அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த சேனலில் சின்னதாக சஸ்பென்ஷன் நோட்டீஸ் மாதிரி வந்திருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு சேனலோட லிங்க் வந்து ஃப்ரண்ட் பேஜில் போட்டிருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கவங்க. அப்படி விருப்பம் இல்லைன்னா சரி, ஓகே, நோ இஷ்யூஸ். ரெகுலராக வீடியோஸ் வரும். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ப இரவு ஒன்று முப்பத்தெட்டு வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நாலு நாற்பது வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகம் மாலை நாலு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. ஏகாதசி விரதம், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப் முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இப்போது திருவாதிரை திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காது குத்துறதுக்கு, சிவ வழிபாடு செய்கிறதுக்கு, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, ஆயுதம் பயன்படுத்துறதுக்கும், தொட்டிலில் குழந்தைய போடுறதுக்கு உகந்த நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி சூளைக்கு வெறு நெருப்பு வைக்கக்கூட ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ ஏகாதசி திதியில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், உழவு, விரதம் இருக்கிறது, நகையிடம் செய்கிறது, சிற்பம் ஆகிய வேலைகளை செய்கிறதுக்கு திருவாதிரை நட்சத்திர ஏகாதசி திதி பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மரணயோகம் இருக்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது எல்லாருக்கும் நல்லது. நாள் கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு ஆனந்தம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு உறுதி, விருச்சிக ராசிக்கு உதவி, தனுசு ராசிக்கு கீர்த்தி, மகர ராசிக்கு சலனம், கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு எச்சரிக்கை. நான் ஆக மொத்தம் நாளை பொறுத்தளவுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சுகமான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கும், அது சந்தோஷத்தை தரும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உடல் ஆரோக்கியத்துலேயும் நல்ல முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுல எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு உங்களோட உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைக்கி நடக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக தான் இருக்குது. அதனால் மனசில் அதிக அளவில் சந்தோஷமும் திருப்தியும் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட இனிமையான பேச்சும் தன்னம்பிக்கையை உயர்றதும் வந்து உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு பல விஷயத்தில் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரகாசமான நாள். இன்றைக்கி உங்களோட திறமையை பணியில் காட்டி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல உறவு இருக்குது. அதே மாதிரி சந்தோஷங்களும் நிறைய இருக்குது. இன்றைக்கி சிறப்பான முறையில் தனக்கூட சந்தோஷத்தை உறவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் நடக்கக்கூடிய விசேஷம் பற்றி துணையோட இன்றைக்கி விவாதிக்கிற நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் பணம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாக சீராகவே இருக்கும், கவலை இல்லை. ஆக மொத்தம் ஒரு சுகமான சு சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் மேஷ ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செய்கிற காரியங்களில் இடையூறுகள் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி உங்ககிட்டயே தைரியம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வளர்ச்சிக்காக அதிக முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக ஆகாமல் பார்த்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேலதிகாரிகளோட சின்ன சின்ன தேவையில்லாத சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற நாள் கிடையாது. உங்கள் துணை கூட பேசும்போது சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளில் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகளும் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இருக்காது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் எந்த ஒரு வருத்தத்தையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்ல பிர பலன் தர மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பண வரவு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி செலவுகளும் குடும்பத்தில் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு இடமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன புதிய திட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்னு செலவை இழுத்துக்கு போட்டுக்க வேண்டாம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அவநம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட ஆற்றலை குறைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை தொழில் பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வருத்தம் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் சின்னதாக குறை இருக்கிறனால உங்களோட வேலைகளை விரைவாக செய்ய முடியாது. அதனால் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். வார்த்தைகளால் இன்றைக்கி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் க கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எல்லாமே செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இன்றைக்கி இருக்கிற சின்ன சின்ன குழப்பம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. சந்தோஷங்களும் இருக்குது, வருத்தங்களும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப இன்றைக்கி நாளை நீங்கள் கொண்டு போக வேண்டியது அவசியம். மனசளவில் எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்ககிட்டயே ஒரு மந்த நிலை, அதாவது சுறுசுறுப்பு இல்லாத சூழ்நிலை, ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நாளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்கும், ஆனால் செலவுகள் அதுக்கு விட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டி கூட்டாளிகளோட சின்ன சின்ன அனுகூலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உறவினர்கள் வழியாக நல்ல செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செயல்பட்டால் மட்டுமே, அதே மாதிரி சூழ்நிலைக்கேற்ப புத்தியை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் ஓரளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்ந்து போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு சரியாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரிய தவறு எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட சிடு சிடுன்னு இல்லாமல் நகைச்சுவையாக பேசி பழகுனீங்கன்னா உறவு நல்லா போகும். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு பணம் இல்லைனாலும் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சூடான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடக கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன இஷ்யூவும் இருக்குது, பார்த்து கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த காரியமும் உற்சாகமான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் ஜாலியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் போகிற வாய்ப்பு அமையும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளில் நல்ல பலன் தருகிற மாதிரி இருக்குது. திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு குளம்னு தெய்வ வழிபாடு ஈடுபாடு நல்லாவே அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட ப்ராட் மைண்டட் உங்களோட வளர்ச்சியை மேம்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சொன்ன நேரத்துக்கு வேலையை முடிப்பீங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது.
கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஆதரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இனிமையான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மாலையிலையும் இல்லை வெளியில் போகிறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு அதிக அளவில் சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணமே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான நிதி நிலைமை இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திடமும் ஆற்றலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு சில நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு ஆதாயம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சில காரியங்களில் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா இந்த கா நாள் உங்களுக்கு எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சி பாதையை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரெக்டாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கிய சிறப்பாக இருக்கும், துள்ளி குதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் விஷயமாக பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நாளை உங்களோட வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பயன்படுத்தி கொள்வது அவசியம். இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுங்க, நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிப்பீங்க. இன்றைக்கி உங்களோட வேலையில் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒற்றுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இனிமையான தருணங்களை ரெண்டு பேரும் அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாள் முழுக்க ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி தர மாதிரி இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஜாலியாக நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. சில எதிர்பாராத விஷயங்கள் ரொம்பவும் மனசுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு வழியும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குற நாள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்டயே கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் கொஞ்சம் வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. கடன்கள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் அதை தாண்டி வரதுக்குண்டான பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக அணுகிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சாதகமாக பலன் அமையணும்னா உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் ஒரு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மனசு விட்டு பேசுகிறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அனுசரித்து போகிறது நல்லது. அப் அப்படி போனீங்கன்னா நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக தேவையில்லாத வீணான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மனசில் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முதுகு வலிக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களோட குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதும் பண விஷயத்தில் கவனமாக இருந்தாலே இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் மனக்குழப்பத்தோட கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. என் ஈஸியாக முடியக்கூடிய காரங் காரியங்கள் கூட காலதாமதமாகிற மாதிரி இருக்குது. உங்களோட குழப்பங்கள்னால சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்களை ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்களும் விவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நல்லதும் ஒரு சில விஷயம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நேரம் விரயமாகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட ஆற்றல் குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. நம்பிக்கையும் த விடாமுயற்சியும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சவால்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலில் உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாது. அதனால் உங்களோட திறமையை பயன்படுத்தி கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் துணை கூட இனிமையாக பேசி பழக வேண்டிய நாளாக இருக்குது. உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பத்தையும் வெறுப்பையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு அன்பான வார்த்தைகளை பேசி மனசு விட்டு பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிறதுனால உங்களால் வரவை சமாளிக்க முடியாது, பணத்தை சமாளிக்க முடியாது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலைனாலும் பரவாயில்ல, செலவு பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சரியாக சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணும்னா நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாமல் அவசரப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார விஷயமாக பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கும் சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சுமூகமான நாளாக உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான சிறந்த உறுதி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் இன்றைக்கி புதிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷம் தர மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட முயற்சி மூலியமாக வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திட்டமிடலும் திறனும் இன்றைக்கி நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை, சந்தோஷமான நெருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சீராக இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் பணத்தை ஒதுக்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்தியான நாள் தான். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்களும் எதுவும் கிடையாது. இந்த நாளை உங்களுடைய தான் எடுத்துக்கிட்டு நாளை ஜாலியாக கொண்டு போங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான தெளிவான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். உங்களோட முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மனசு விடாமல் உங்களோட காரியங்களை செய்யுங்க. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமையால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது.
உங்களோட போதிய ஆற்றலும் உற்சாகமும் உங்ககிட்ட இருக்கிறனால நாளை முழுக்க சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்தை பொறுத்தளவுக்கும் சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத பழைய கடன்கள் இன்றைக்கி வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் இது வந்து முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் தரும். பணிகளை இன்றைக்கி அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமையை வெளிக்காட்டுற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இருவரும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசக்கூடிய நாள். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போய் மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஸ்டேபிளாக உங்கள் கையில் பணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஆக மொத்தம் மகர ராசிக்கு முன்னேற்றமான நாளை சரியான ஆதாயங்களோட சரியான விஷயங்களை செஞ்சு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு முயற்சியிலையும் சந்தோஷமாக செய்யும் போது அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தினரை அனுசரித்து போகிறது அவசியமாக இருக்கும். அப்போ தான் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த இட மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி சிலருக்கு எதிர்பார்க்காத விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நான் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அது அது வந்து உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கி உ ம உங்களோட மனநிலையில் கொஞ்சம் சோம்ப சோம்பல்தனம் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத குழப்பங்களை வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் எதை செய்கிறதுன்னு தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குழப்பங்களை ஒதுக்கி வச்சுட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பார்த்து கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு நாள் சுமாராக போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம். பணம் இருக்குது, ஆனால் பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கண்களில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத வருத்தப்படாதீங்க, சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனத்தால் சின்ன சின்ன வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருந்த மந்த நிலை விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களால வேலை பளு குறையிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் உங்கள் இது கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவைப்படுது. தியானமோ இல்லைன்னா ஸ்லோகம் சொல்கிறது மூலிமா அது உங்களுக்கு நல்லாவே ஏற்படுத்தக்கூடிய. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற வளர்ச்சி இருக்காது. அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக உங்ககிட்ட மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலை காரணமாக துணைக்கிட்ட கொஞ்சம் உங்களோட எரிச்சலையும் கோபத்தையும் காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கூட உட்காந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணத்தை வெளியில் கொண்டு போகும்போத இல்லைன்னா வண்டி வாகனம் செலவு செய்யும் போத பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை. தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பதட்டத்தை குறைங்க, ஓய்வெடுங்க, நாளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கலவையான நாள், சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன சவால்களையும் கடக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனலில் சின்னதாக இஷ்யூ இருக்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. சஸ்பென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அந்த சேனலையும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா, குறிப்பாக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அனைவருக்கும் இது வரைக்கும் கொடுத்த ஒத்துழைப்புக்கு நன்றி, வணக்கம்.